நிகழ்வில் தலைமையுரையாற்ற பெருமதிப்பிற்குரிய பேராசிரியர் ஹெப்சி ரோஸ் மேரி அவர்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். எனது மாணவர் பிரபாகரனுடைய தமிழ் மலையாள நெய்தல் திணை நாவல்கள் அப்படிங்கிற தலைப்பிலே ஒரு ஆய்வு செய்து அந்த ஆய்வை இப்பொழுது நூலாக வெளியிடுவதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். அதுவும் இந்த யூதா நூலகத்தில் வைத்து வெளியிடுவது ரொம்ப சிறப்பு என்று நினைக்கிறேன். ஏன் அப்படின்னா, ஒருவன் உலகம் முழுவதும் சுற்றி பார்க்கணும் அப்படின்னு நினைச்சான்னா முதல்ல ஒரு நூலகத்துக்கு போ அப்படிங்கிறது தான் வாக்கு. அப்போ இந்த அதாவது நூலகத்தில் இருக்கிற புத்தகத்தை படிக்கிறது அப்படிப்பட்ட ஒரு புனிதமான அறிவுபூர்வமான ஒரு இடத்திலே வைத்து இந்த நூல் வெளியீட்டு விழா நடப்பது வந்து மிகவும் சந்தோஷத்தை தரக்கூடிய ஒன்று. முதல்ல இந்த தலைமை உரை ஏற்பதற்கு முன்னதாக என்னுடைய மாணவரை பற்றி சொல்ல வேண்டும். பிரபாகரனும் எனக்குமான உறவு அப்படிங்கிறது ஒரு பதினைந்து வருட கால உறவு. நான் எப்போ வேலைக்கு சேர்ந்தனோ அன்னையில இருந்தே அவர் எனக்கு மாணவர். ரெண்டாயிரத்தி ஒன்பதுலே நான் சிற்றூர் கல்லூரியிலே பணிபுரிவதற்காக ஃபர்ஸ்ட் அப்பாயின்மெண்ட் அங்கே கிடைச்சி நான் போகும்போது விக்டோரியா காலேஜில் அவர் தேர்ட் இயர் ஸ்டூடெண்டாக இருந்தார். அப்புறம் நான் இங்கே வரும்போது, இங்கே கேரள பல்கலைக்கழகத்துக்கு வரும்போது அவர் எம்ஏ முடிக்கிற தருவாய். அப்புறம் எம்ஃபில் ஜெயகிருஷ்ணன் சார்கிட்ட வந்தார். அதுக்கப்புறம் தான் என்கிட்ட வந்து அவர் ஆய்வு மாணவராக வந்து சேர்ந்தார். இவர் எனக்கு ஆய்வு மாணவராக எடுக்க அவ்வளோ விருப்பம் இல்லை. இந்த பத்து மாணவர்கள் என் கூட ரிசர்ச் பண்ணியிருக்காங்க, முடிச்சிருக்காங்க. அதில் ரெண்டு பேர் யூஜியிலிருந்தே தொடர்ந்து வந்தவர்கள். நீங்கள் தான் டீச்சர் எனக்கு கைடாக வேணும் அப்படின்னு சொல்லி வந்ததில் ஒருவர் தான் இந்த பிரபாகரன். ஏன் பிரபாகரன் எடுக்க நான் தயங்கினேன் அப்படின்னா, முதல்ல அவர் ஒரு கம்யூனிஸ்ட், எங்கே பார்த்தாலும் கொடி பிடிக்கிறதுக்கு முன்னணியில் நிற்பார், அது ஒரு பயம். ரெண்டாவது என்னென்னா, ஆம்பளை பையனாக இருக்கிறான், பொம்பளை பிள்ளைங்கன்னா சொன்னால் இது செய்யுமான்னு சொன்னால் உட்காந்த இடத்துல உட்காந்து செஞ்சுப்பாங்க. ஆனால் இவர் வந்து அந்த மாதிரி இல்லை, எப்போ பார்த்தாலும் எந்த ஒரு சமூக சேவையுமே முன்னணியத்தில் நிற்கக்கூடியவர். அதனால இவர் முடிக்க மாட்டாருங்கிறதுக்காக நான் மாட்டேன் அப்படின்னு சொன்னேன். ஆனால் ஜெயகிருஷ்ணன் சார் வந்து ஜெயகிருஷ்ணன் சாரும் இவருமா வந்து என்னுடைய டேபிள் முன்னாடி நின்று நீங்கள் கண்டிப்பாக இவருக்கு சீட்டு கொடுக்கவே வேணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ நான் சொன்னேன், சார் நீங்கள் எடுங்க சார், எதுக்கு என் மேலே தலை மேலே கொண்டு வைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி அப்ப அப்படி அவர்கிட்ட கேட்டேன். ஆனால் அவர் வந்து இல்லை நீங்கள் எடுங்க, அவர் முடிப்பார் அப்படின்னு சொல்லி ரெண்டாயிரத்தி பதிமூணுல இவர் என்கிட்ட மாணவராக வந்து ஆய்வாளராக வந்து சேர்றார். அப்போ நீண்ட ஒரு பயணம். அந்த ரெண்டாயிரத்தி பதிமூணுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல தான் அவர் தீசிஸ் சப்மிட் பண்றாரு. அப்போ ஒரு ஒன்பது வருட காலம் இவர் எது கூட உறவாடிட்டு இருக்காரு அப்படின்னா நெய்தல் திணை நாவல்களும் நெய்தல் திணை மக்கள் கூட உறவாடி அவரு ஒரு நெய்தல் நில மகனாகவே அவர் என்ன செஞ்சிருக்காருன்னா உருமாறி இருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். ஆஹ் ஏன் அப்படின்னா அந்த ஒன்பது கால வருட பயணத்திலே அவருக்கு நண்பராக திகழ்ந்தவர் வந்து பெர்க்மன் தாமஸ் சாரும் ஜோடி குரூஸ் சாரும் தான். ஏன் அப்படின்னு ஜோடி பெர்க்மன் தாமஸ் சார் வந்து அவரோட வைவாவுக்கே வந்திருந்தார். அப்ப அவங்க கூட உள்ள அந்த அந்த உறவு வந்து அவ்வளவு பலப்பட்டிருக்கு அப்படிங்கிறது தான். அந்த வகையில இவர் வந்து சிறப்பான ஒரு ஆய்வை வந்து மேற்கொண்டிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். ஆஹ் அவர் எடுத்துக்கொண்ட அந்த தமிழ் மலையாள நாவல்கள் அந்த மூன்றையுமே ஆஹ் மும்மூணு நாவல் எடுத்திருந்தாரு. அந்த மூன்று மும்மூன்று ஆறு நாவல்களையுமே நெய்தல் திணை நாவ திணைசார் கூறுகள் வழக்காறுகள் எந்த அளவுக்கு பதிவாயிருக்குது அப்படிங்கிறத ஆஹ் உண்மையிலேயே அவர் வந்து ஒரு குறிஞ்சி நிலத்துல பிறந்தவராக இருந்தும் நெய்தல் நில மக்கள் வாழ்வியலை எடுத்துக்கொண்டு அவர் ஆய்வு மேற்கொண்டார் அப்படின்னா அவர்களுள் ஒருவராகவே அவர் மாறிதான் அதை அந்த நூலை வந்து அல்லது அந்த ஆய்வேட்டை வந்து அவர் சமர்ப்பித்தாரு அப்படின்னு சொல்லணும். அதுல இருக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையும் அவங்க கூட கலந்துரையாடி நாவலை வாசிச்சுட்டு அப்படியே செய்யலை, அவர் ஒரு களப்பணிக்கு இறங்கி அந்த களப்பணியை செஞ்சு அதுல கிடந்த அவுட்புட்டை தான் இந்த நாவலாக அவர் என்ன செஞ்சிருக்காரு அப்படின்னா வெளியிட்டிருக்கிறார். நெய்தல் அப்படின்னு சொல்லும் போதே நமக்கு தெரியும், கடலும் கடல் சார்ந்த இடமும். அங்க வந்து ரொம்ப முக்கியமாக கருதப்படுவது என்ன அப்படின்னா நிலமும் பொழுதுமா தான் இருக்கும். அதுக்கப்புறமா அதோடைய உரிப்பொருள் இருக்கும். இத மலையாள நாவல்களும் ரொம்ப சிறப்பாகவே பதிவிட்டிருக்குது. இவர் ரெண்டையும் கம்பேர் பண்ணி எடுத்த முடிவுகள்ல எது வெளியாயிருக்குது அப்படின்னு பார்க்கும்போது மலையாள நாவல்களை விட தமிழ் நாவல்கள்ல தான் அந்த நெய்தல் திணை சார்ந்த அமைப்புகளும் அல்லது நெய்தல் திணை சார்ந்த கோட்பாடுகளும் பொருந்தி வருது அப்படிங்கிறத தன்னுடைய ஆய்வு மூலம் அவர் வெளிக்கொண்டு வந்திருக்கார். இன்னமும் மறைக்கப்பட்ட அல்லது அந்த சமூகத்திலே நிலவி இருக்கக்கூடிய பல்வேறு பிரச்சனைகளையும் அவர் என்ன செஞ்சிருக்காருன்னா தன்னுடைய ஆய்வு மூலம் வெளிக்கொண்டு வர்றதுக்கு முயற்சி செஞ்சிருக்காரு அப்படிங்கிறதுதான். பரதவ மக்களுடைய வாழ்வியல் அப்படிங்கும்போது அந்த மக்கள் ஒரு காலத்துல எப்படி வந்தவங்க அப்படின்னா கன்வெர்ட் ஆகி வந்தவர்கள். அப்படி கன்வெர்ட் ஆகி வரும்போது அல்லது அந்த தமிழ் சமூகத்தினுடைய நிலம் சார்ந்த கூறுகள் இந்த மக்களுடைய வாழ்வியல்ல இருக்குது அப்படிங்கிறதையும் தன்னுடைய ஆய்விலே கண்டுபிடிச்சிருக்காரு அப்படிங்கிறது தான். அதுக்கு ஒரே ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். என்ன அப்படின்னா நம்ம தாய் தெய்வ வழிபாடை வந்து ரொம்ப மிகுதியாக போற்றக்கூடிய ஒரு சமூகம் தான் தமிழ் சமூகம். இவங்க இதை கிறிஸ்தவர்களாக இவங்க மதம் மாறின பிற்பாடும் இதே சூழல் அங்க தொடர்ந்து வர்றதை பார்க்க முடியுது. அதுக்கு என்ன அப்படின்னா மாதா வழிபாட்டை தான் பரதவர்கள் வந்து முன்னணிப்படுத்துவாங்க. இது எதனுடைய எச்சமாக இருக்குது அப்படின்னா நம்முடைய தமிழ் சமூகத்தினுடைய தாய் வழிபாட்டினுடைய ஒரு கூறாக அமைகிறத பார்க்கலாம். இந்த கூறினுடைய பண்பாட்டு கூறுகள் இந்த நாவல்கள்ல பிரதிபலிக்குது. இவங்க இந்த மக்களுடைய வாழ்வியல்லையும் அது பிரதிபலிக்கிறத நம்ம வந்து பார்க்க முடியுது. அதாவது இப்போ தேர் இழுக்கிறது, சப்பரம் இழுத்து கொண்டு போகுதல், இதெல்லாம் எங்க நடக்கும் அப்படின்னா ஒரு ஆதி சமூகத்துல நடந்த அல்லது அந்த இறைவனுக்கு அந்த கடவுளுக்கு வ வகுக்கக்கூடிய வழிபாட்டு முறைகள்ல ஒன்று. அதே வழிபாட்டு மரபு தான் எங்க இதுல காட்டுறாங்க அப்படின்னா இந்த பரதவர்களும் அந்த சமூகத்தினுடைய எச்சமாக இன்னைக்கு எஞ்சி நிற்கக்கூடிய எச்சமாக இருக்குது அப்படிங்கிறத வந்து தன்னுடைய ஆய்வுல கண்டுபிடிச்சிருக்காங்க. ரெண்டாவது என்ன அப்படின்னா இவங்க தொழில் சார்ந்து ஒடுக்கப்படக்கூடிய ஒரு நிலை. ஒரு பக்கம் ஆஹ் கடல் வாழ் மக்களுடைய வாழ்வு அப்படிங்கும்போது இவருடைய கவிதை தான் ஞாபகத்துக்கு வருது. வாலியினுடைய கவிதை, தொடர்ந்தால் தொடரும் முடிந்தால் முடிரும் முடியும் அப்படிங்கிற ஒரு நிலை தான் இந்த மக்களுடைய வாழ்க்கையே. அப்படி இருக்கும்போது அவங்களுடைய அந்த உழைப்பு கூட சுரண்டப்படக்கூடிய ஒரு நிலை இருக்குது. ஒரு பக்கம் முதலாளித்துவத்தினுடைய ஒரு சுரண்டல் இருக்குது, இன்னொரு பக்கம் யாருடைய சுரண்டல் அப்படின்னா மத குருக்களுடைய சுரண்டல்கள் இருக்குது. அப்ப இந்த ரெண்டுக்கும் இடையில அந்த மக்கள் படக்கூடிய கஷ்டங்களையும் அவங்களுடைய நிலைகளை எல்லாத்தையுமே படம் பிடித்து காட்டக்கூடியதாகத்தான் நாவல்கள் வந்து சித்தரிக்கப்படுறத தன்னுடைய ஆய்வுல வந்து இவர் வந்து வெளிக்கொண்டு வந்திருக்கிறார். அந்த வகையில அவர் ஒரு சிறந்த ஆய்வாளராக இன்னைக்கு குருவை விஞ்சின மாணவராக திகழ்றாரு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன் அப்படின்னா என்னுடைய ஆய்வை நான் இன்னும் புத்தகமா வெளியிடலை. அதுல ஒரு ரெண்டு பாட்டுல ஒரே ஒரு பாட்டை தான் வெளியிட்டு இருக்கிறேன். இன்னொரு பாட்டை கொடுத்தது மூணு வருஷமா அங்கேயே தான் கிடக்குது. அப்போ ரொம்ப மகிழ்ச்சியா இருக்குது. பிரபாகரன் தன்னுடைய ஆய்வை சமர்ப்பித்து அதே ஸ்பீடுல இந்த நூலையும் அவர் வெளியிடுவது ரொம்ப சந்தோஷம். ஆஹ் அவர் குறிஞ்சி நிலத்திலிருந்து வந்து முல்லை நிலத்துல அப்படின்னா பாலக்காடுல அவர் ப கல்வி பகு படித்து கேரள பல்கலைக்கழகத்துல நெய்தல் திணை சார்ந்த ஆய்வை மேற்கொண்டு வந்திருக்கிறாரு. இன்னும் அவருடைய வாழ்க்கை மருதமாக மலரட்டும் அப்படின்னு நான் அவரை வாழ்த்துகிறேன். ஏன் மருதமாக மலரட்டும்? நீங்க உடனே ஊடலும் அப்படி போவீங்க. அப்படி இல்லை, மருதத்திணையில தான் என்ன நிகழ்ந்திருக்குது அப்படின்னா ஒரு செல்வ பெருக்கு, அங்க செழித்தோங்கிற ஒரு செல்வ பெருக்க மருதத்திணையில தான் பார்க்க முடியுது. அந்த மாதிரி அவருடைய வாழ்க்கையில இன்னும் வேலை பணிகள், குடும்பத்துல இல்லற வாழ்க்கையிலே சில நல்ல காரியங்கள் எல்லாமே நடந்து அவருடைய வாழ்க்கை சிறப்புறட்டும் அப்படின்னு சொல்லி மனமாற பிரபாகரனை வாழ்த்துகிறேன். இந்த ஏற்பாடுகள் எல்லாம் செய்து தந்தது ரஹ்மான் சாகர் ஐயா அவர்கள் தான்.
அவர்களை பற்றி சொல்லும்போது எனக்கு அவரை தெரியும். ஏன் அப்படின்னா இவர் இந்த தலைப்பை எடுத்துட்டு வரும்போதே இவருக்கு நாங்கள் மொழிபெயர்ப்பை தான் முதல்ல கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அப்போ அந்த டாக்டர் கமிட்டியில வச்சு பேசும்போது என்ன சொன்னாங்க அப்படின்னா, இவர் தமிழ் மலையாளமும் தெரிந்தவர், ஸோ இவர் புதினத்திலே பண்ணட்டும் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ நெய்தல் திணை நாவல்களை எடுத்து ஆய்வு அன்னைக்கு கேரள பல்கலைக்கழகத்தில் ரெஜிஸ்டர் பண்ணது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மதிவாணன் தான். அப்போ மதிவாணனுடைய ஃப்ரெண்டாக இவர் எனக்கு அறிமுகமானார். அந்த வகையில் இவர் எனக்கு ஆக்சுவலி நேராக பார்த்து பழக்கம் கிடையாது. ஆனால் மதிவாணன் சொல்லி இவரை பற்றி நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். அவர் இந்த கடற்கரை இலக்கிய வட்டத்தினுடைய சார்பாக நின்று இந்த நூலை வெளியிடுவது பெரும் மகிழ்ச்சி. ஐயா அவர்களுக்கு வாழ்த்துக்களையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அப்புறம் பெர்க்மேன் தோமஸ் சார், சார் வந்து என்ன சொல்றது, ஒரு எழுத்தாளர்னு அவருக்கு எந்த என்ன சொல்றது, சில எழுத்தாளர்கள் வந்து தங்களை தாங்களே என்ன செய்வாங்கன்னா ரொம்ப தலக்கணம் பிடித்தவர்களாக இருப்பாங்க. அப்படியெல்லாம் இல்லை. அவர் வந்து சாதாரண மனிதர்கள் மனிதர்களாக இருந்து மனிதர்களுடைய வாழ்க்கையை நன்கு கற்று எழுதக்கூடிய ஒரு படைப்பாளர். அந்த வகையில அவருடைய படைப்புகள் ஒன்றும் ஒவ்வொன்றும் மனிதனுடைய சமூகத்தை பிரதிபலிக்கக்கூடியதாக அமையுது. இன்னைக்கு அவர் அந்த நூல் வெளி வெளியிடுவது ரொம்ப மகிழ்ச்சி. ஐயா அவர்களுக்கும் மதிப்பு கலந்த வணக்கத்தையும் செலுத்திக் கொள்கின்றேன். அந்த மாதிரி ஜாக்குலின் மேம் வந்து நூலை பெற்றுக்கொள்வதற்காக வந்திருக்கிறாங்க. அம்மா அவர்களையும் வாழ்த்தி வரவேற்றுக் கொள்கின்றேன். அடுத்த ஒன்று சொல்லணும், யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம சித்திக் சார். சித்திக் சார் அவர் எங்க போனாலும் படிக்கிறதுலயே குறியாதான் இருப்பாரு. வந்தாரு, லைப்ரரியில பார்த்தாரு, அவருக்கு வேணுங்கிற நூலை கேட்டாரு, வாங்கினாரு, படிக்க ஆரம்பிச்சாரு. அப்ப நான் உடனே சொன்னேன், சார் சார்ந்த காரியம் சார் வந்தும் சார்ந்த காரியம் வந்து தொடங்கி அப்படின்னு சொன்னப்ப சிரிச்சுட்டாரு. சிரிச்சுட்டு சொன்னாரு, இந்த லைப்ரரி அட்மாஸ்பியர் வந்து ரொம்ப நல்லா இருக்கு, வாசிக்க தூண்டுது அப்படின்னு சொன்னாரு. அவரு இங்க மட்டும் இல்லை, எல்லா இடத்துலயும் ரொம்ப என்ன சொல்றதுக்கு நூல் மேல் விருப்பமும் நூலை வந்து படிக்கிறதுல ஆர்வமும் கொண்டவர். ஐயா அவர்களையும் இந்த நிகழ்வுக்கு வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் சொல்லி வரவேற்றுக் கொள்கின்றேன். அப்புறம் இந்த நூல் அறிமுகப்படுத்துவது யாருன்னு பார்த்தீங்கன்னா என்னுடைய அருமை தம்பி, உடன்பிறவா தம்பி. நாங்கெல்லாம் படித்த காலத்துல சேர்ந்து படித்த படித்தது. இன்னைக்கு ஒரு ஒரு பெரிய எழுத்தாளராக இருக்கிறாரு. தமிழுக்கும் மலையாளத்துமான மலையாளத்துக்குமான ஒரு இணைப்பு பாலமாக இருந்து செயல்படுறாரு. அறிவிலே அவர் மூத்தவராக இருந்து இன்னைக்கு இந்த என்னுடைய மாணவருடைய நூலை வந்து அறிமுகப்படுத்துறாரு அப்படிங்கும்போது ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. கூடவே இங்க நன்றி உரை சொல்ல வந்திருக்கக்கூடிய பவுன்ராஜ், கேரள பல்கலைக்கழகத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய ராமச்சந்திரன், எங்களுடைய ஆய்வு மாணவர்கள் ஒவ்வொருத்தரையும் நன்றியோடு வரவேற்கிறேன். அது மாதிரி பெர்லின் சார், பெர்லின் சாரும் எங்கே எந்த ஆய்வு நடக்குதோ அல்லது எந்த ஆய்வு நிகழ்வு நடக்குதோ அங்கெல்லாம் வந்து சேருவார். அந்தபடி எங்கள் கேரளா யூனிவர்சிட்டிக்குமே ஒரு ரெண்டு முறை வந்திருக்கிறாரு. ஐயா அவர்களுக்கும் மதிப்பு கலந்த வணக்கத்தை செலுத்துகிறேன். அந்த வண்ணமாக அந்த அஜிதா டீச்சர், அவங்க என்னுடைய அக்கா, நெருங்கிய தோழி வேற. இப்படி எல்லாருமா வந்து இந்த நிகழ்வை வந்து சிறப்பிக்கிறது பெரும் மகிழ்ச்சி. இன்னும் இது மாதிரி நிறைய நூல்களை வெளியிட வேண்டும் என்று சொல்லி பிரபாகரனை மென்மேலும் வாழ்த்தி, இந்த இலக்கிய வட்டம் மென்மேலும் பல புத்தக வெளியீடுகளை காணட்டும் என்று வாழ்த்தி என்னுடைய தலைமை உரை முடித்துக் கொள்கிறேன். நன்றி.